அடுத்த வீட்டுக்கு போய் நிற்கும்போது கொஞ்சம் பொல பொலன்னு பொழுது விடிஞ்சாச்சு. நிறைய பறவைகள்லாம் சத்தம் போட ஆரம்பித்தன. இப்போ உள்ள தூங்குறவளை வெளியிலிருந்து கூப்பிட்டார்கள். நாங்கள் கண்ணனை பாடுறோம், நாங்கள் கண்ணனை பாடுறோம். முந்தின வீட்டில் இருந்தவளுக்கு ராமனை ரொம்ப பிடிக்கும், அதனால் சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கினியானை பாடினோம். இப்போ இவ சொன்னால் கண்ணனை பாடினா தான் நான் எழுந்து வருவேன், இல்லைன்னா வரமாட்டேன். சரிம்மா, நாங்கள் கண்ணனை தான் பாடுறோம். புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை, ரெண்டையும் சொன்னார்கள். உனக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கோ, கண்ணனை பிடிக்கும்னா கண்ணனை பாடுறோம், ராமனை பிடிக்கும்னா ராமனை பாடுறோம். புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லோரும் பாவை களம் புக்கார். வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று. ஒரு அற்புதமான இண்டிகேஷனை கொடுத்தா, பொழுது விடிய ஆரம்பிச்சாச்சுன்னு அர்த்தம். வீனஸ்னு ஒரு கிரகம் இருக்கு. சோலார் சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய பிளானட்ஸில் வீனஸ், அதைத்தான் வெள்ளின்னு சொல்கிறோம், சுக்கிரன்னு சொல்கிறோம். ரெண்டுத்துக்கும் அர்த்தம் ஒன்று தான். வெள்ளி வெளுப்பாக இருப்பது, சுக்கிரன் அப்படின்னாலும் வெளுப்பாக இருக்கிற தன்மை. அதனால தான் சுக்லபட்சம் அப்படின்னே சொல்கிறோம். வெளுப்பாக இருக்கக்கூடிய அந்த கிரகத்துக்கு ஆங்கிலத்தில் ரெண்டு பெயர்கள் உண்டு, the morning star and the evening star. அதுவே தான் மார்னிங் ஸ்டார், அதுவே தான் ஈவினிங் ஸ்டார். அது எப்படி அதுவே மார்னிங் ஸ்டார் ஈவினிங் ஸ்டார்னா, அந்த சந்தியா காலத்தில் இரவு முடிந்து பகல் தொடங்குகிற சந்தியா காலம், பகல் முடிந்து இரவு தொடங்குகிற சந்தியா காலம். அந்த நேரத்தில் அந்த டிம் லைட்டில் வானத்தில் பளிச்சுன்னு தெரியக்கூடியது அந்த வெள்ளி. அதனால தான் அதுக்கு ஈவினிங் ஸ்டார் மார்னிங் ஸ்டார் அப்படின்னு பெயர் வைத்தார்கள். இப்போ என்ன இண்டிகேட் பண்ணுறா, வெள்ளி முளைச்சாச்சு, வெள்ளி எழுந்து விட்டது, வெள்ளி முளைத்து விட்டது அப்படின்னா சூரியோதயம் வெகு சீக்கிரத்தில் நடந்துவிடும். இதுக்கப்புறமும் தூங்குறையே எழுந்து வா. வெள்ளி எழுந்தது, வியாழம் உறங்கிற்றுனா வியாழக்கோள் கீழே விழுந்து விட்டது. வெள்ளி முளைக்கிறதுங்கிறது is a regular feature. வியாழன் கீழே சாய்வது இல்லைன்னா வியாழனுடைய அந்த வெளிச்சம் தெரியாமல் இருப்பதுங்கிறது ஒவ்வொரு நாளைக்கு கொஞ்சம் கொஞ்சம் வேரி ஆகும். வெள்ளி அவ்வளோ வேரியேஷன் கிடையாது, பளிச்சுன்னு தெரிஞ்சிரும். ஆனால் வியாழ கிரகம் கொஞ்சம் வேரியேஷன் உண்டு. அந்த வேரியேஷனை வச்சு தான் எந்த குறிப்பிட்ட நாளில் வெள்ளி முளைக்கும் போது வியாழன் கீழே போவது போல தெரிஞ்சிருக்குங்கிறத வச்சு கால்குலேட் பண்ணி ஆண்டாளுடைய காலம் இதுவாக இருக்க வேண்டும்னு நிறைய அதில் அனாலிசிஸ் பண்ணி அந்த காலத்தை கொடுத்திருக்கிறார்கள்.
என்னைக்கு வெள்ளி எழற அதே சமயத்தில் வியாழன் கீழே விழுமா? சில நாட்களுக்கு அதே சமயத்தில் வரும், சில நாட்களுக்கு கொஞ்சம் முன்னாலேயே வியாழன் இறங்கின மாதிரி தெரியும். வியாழம் உறங்கிற்றுன்னு சொன்னால் அதனுடைய வெளிச்சம் காணாமல் போச்சு. அப்போ சில நாட்களுக்கு வெள்ளி பளிச்சுன்னு தெரியற நேரத்துக்கு முன்னாலேயே வியாழன் காணாமல் போகும், சில நாட்களுக்கு அதுக்கப்புறம் தான் காணாமல் போகும். டிபெண்டிங் ஆன் that variation அது என்ன டேட்டாக இருந்திருக்க வேண்டும்னு நிறைய ஆராய்ச்சியெல்லாம் நடந்திருக்கு. இப்போ நமக்கு அது வேண்டாம். உள்ள தூங்கக்கூடியவளை இவர்கள் கூப்பிடுகிறார்கள். நாங்கள் என்ன பாடுறோம் தெரியுமா? பகவானை பற்றி பாடுறோம். புள்ளின்வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை. புள்ளின்வாய் கீண்டானைங்கிறது கிருஷ்ணாவதாரம். ஒரு பறவையாக வந்து நின்னான். பகாசுரன் ஒரு அசுரன் பறவை வடிவத்தில் ஒரு கொக்கு வடிவத்தில் வந்து நின்னான். அந்த கொக்கோட வாயை பிடிச்சு அதை தடவரா மாதிரி தடவி அதோட வாயை பிடிச்சு அலகுகளை அப்படி இழுத்த போது அந்த கொக்கு இறந்து போனது. அசுரன் மாண்டு போனான். புள்ளின் வாய் கீண்டானை. கீண்டல் அப்படின்னா கிழித்தல்னு ஒரு அர்த்தம் உண்டு. அந்த புல்லோட வாய், பறவையோட வாயை அப்படியே கிழிச்சானே, புள்ளின் வாய் கீண்டான். பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தான். பொல்லா அரக்கன் யாரு? அரக்கன்லேயே பொல்லா அரக்கன்னு ஒருத்தன் உண்டா? அரக்கன்னாலே பொல்லாதவன் தானே அப்படின்னா மற்ற அரக்கர்கள் பண்ணாத ஒன்ன ராவணன் பண்ணினான். மற்ற அரக்கர்கள்னு ஒன்று ரெண்டு பேரை லிஸ்ட் போட்டு பாருங்கள். ஹிரண்யாக்ஷதன்னு ஒருத்தன் இருந்தான், ஹிரண்ய கசிப்புன்னு ஒருத்தன் இருந்தான், சூரபத்மன் ஒருத்தன் இருந்தான். இவர்கள்லாம் பண்ணாத ஒரு தப்பை ராவணன் பண்ணான். இவர்கள்லாம் ஆணவமாக இருந்தார்கள், எல்லாரையும் கஷ்டப்படுத்தினார்கள். ஆனால் மாற்றான் மனைவியை தூக்கின்னு போகல. மாற்றான் மனைவியை தூக்கிற ரொம்ப மோசமான தப்ப ராவணன் பண்ணினான். அதனால தான் அரக்கர்கள்லேயே பொல்லா அரக்கன். பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை. 10 தலை அவனுக்கு. அந்த 10 தலையும் போறா மாதிரி, 10 தலையும் கீழே விழறா மாதிரி ராமனுடைய அம்பு துளைத்தது. கிள்ளலையே, தலையை ஒன்று ராமன் கிள்ளலையேன்னா, கிள்ளினா எவ்வளவு எஃபர்ட்லெஸ்ஸாக கிள்ளி இருப்பானோ அந்த மாதிரி அந்த ராவணனை அம்பு போட்டு கீழே வீழ்த்தியவன். 10 தலையும் கீழே விழும்படியாக அந்த ராவணனை வீழ்த்தினானே, அந்த ராமனை பாடுகிறோம். புள்ளின்வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய். அம்மா, ராமனுடைய பெருமை, கண்ணனுடைய பெருமை, இதையெல்லாம் பாடிக்கொண்டே எல்லா வீட்டு பெண்களும் போயாச்சு. எங்க? யமுனை ஆற்றங்கரைக்கு போயாச்சு.
பிள்ளைகள் எல்லோரும் பாவை களம் புக்கார். அவர்கள்லாம் போயாச்சு, நீ மாத்திரம் தூங்குற, ஒன்னை கூட்டின்னு போலான்னு நாங்கள் வந்திருக்கோம். பிள்ளைகள் எல்லோரும் பாவை களம் புக்கார். வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று. வெள்ளி முளைச்சாச்சு, இன்னமும் எழுந்து வரணும்னு உனக்கு தோணலையா? இப்போது நீ தூங்கி கொண்டிருக்கிறாயே, எழுந்து வா. புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய் குள்ள குளிரக் குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ. அந்த தண்ணீரில் போய் அப்படியே மூழ்கி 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 நாம் நீராட வேண்டும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி இழுத்து போர்த்தி கொண்டு தூங்குகிறாயே. சாதாரணமாக ரொம்ப இதை பற்றி அவ்வளவாக தெரியாதவர்கள் நினைக்கக்கூடியது என்னன்னா, மார்கழி மாதத்தில் குளிராக இருக்குது, குளிர்லேருந்து நம்ம ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும்னா என்ன பண்ணணும்? இழுத்து போர்த்தி கொண்டால் அந்த குளிர்லேருந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம், அப்படித்தானே நினைப்போம். குளிராக இருக்குன்னு சொன்னால் கவர் பண்ணிக்கணும். காஞ்சி மகாஸ்வாமி ஒன்று சொல்லுவார், குளிராக இருக்குன்னு நினச்சி இழுத்து போத்திண்டா இன்னும் குளிரும், போத்திக்க போத்திக்க இன்னும் அதிகமாக குளிரும். அந்த போர்வையை தூக்கி போட்டுட்டு அந்த குளிரில் வந்து நின்னா டக்குன்னு குளிர் விட்டு போயிடும். இப்போ இந்த பெண்ணை பார்த்து சொன்னார்கள், பள்ளி கிடத்தியோ குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ. அந்த யமுனை ஆற்றில் போய் பாவை களத்தில் நாங்கள்லாம் அந்த கண்ணன் பெயரை சொல்லிக்கொண்டே அந்த தண்ணீரில் குளிர்ந்து இருக்கக்கூடிய அந்த தண்ணீரில் குள்ள குளிர குடைந்து நீராடாதே. அந்த கையை போட்டு அப்படி தண்ணியை தொழாவி தொழாவி நீராடுவதில் எவ்வளவு சுகம் தெரியுமாம்மா? அதை விட்டுட்டு நீ பாட்டுக்கு தூங்குறியே. குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய். இந்த கள்ளத்தனமாக அங்கே போய் போர்வையை போத்தின்னு தூங்குற பாரு, எங்களோட வர வேண்டான்னு நினச்சி கள்ளத்தனமாக போர்வையை போத்தி கொண்டு தூங்குகிறாயே, எழுந்து வா. பள்ளிக்கூடத்துலலாம் கிளாஸில் ஒரு விஷயம் நடக்கிறத பார்க்கலாம். இங்கேயும் பிள்ளைகள் இருக்கிறார்கள். சில சமயத்தில் சில டீச்சர்ஸ் என்ன பண்ணுவார்கள்னா டக்கு டக்குன்னு கேள்வி கேட்பார்கள். கேள்வி கேட்கும்போது எழுந்துரு பதில் சொல்லு, எழுந்துரு பதில் சொல்லு அப்படிம்பார்கள். இந்த குழந்தைகள் என்ன பண்ணோம்னா, நம்ம பார்த்தா நாம் இப்படி தலையை தூக்கி பார்த்தோம்னா நம்ம கேட்டு எழுப்பிட போகிறார்களே, நம்மக்கிட்ட கேள்வி கேட்பார்களேன்னு அப்படி தலையை குனிஞ்சுக்கும்.
டீச்சருக்கு எப்படியும் இந்த குழந்தை தலையை குனிஞ்சினது தெரியும். ஆனால் அந்த குழந்தைக்கு ஒரு நம்பிக்கை, அப்படி நேராக பார்க்காம அப்படி தலையை குனிஞ்சிட்டோன்னா நம்ம எழுப்பி விட மாட்டார்கள்னு. அதே மாதிரி இந்த பொண்ணு என்ன பண்ணுறா, இழுத்து போத்தின்னு படுத்துன்னு இருக்கா. நான் போத்தின்னுட்டேன்னா என்ன அவர்கள் பார்க்க மாட்டார்கள் அப்படின்னு அவளுக்கு நினப்பு. இப்போ இவர்கள் வெளியிலேருந்து சொன்னார்கள், எவ்வளவு கள்ளத்தனம் உனக்கு, நீ போர்த்தி கொண்டு விட்டால் நாங்கள் பார்க்க மாட்டோம்னு நினச்சியா, கள்ளம் தவிர்ந்து கலந்து, உன்னோட கள்ளத்தனத்தை விட்டுட்டு வெளியில வா, குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளிக்கிடத்தியோ நீ நன்னாளால், கள்ளம் தவிர்ந்து கலந்து. இன்னைக்கு நல்ல நாள்னா அது என்ன, வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கின நாள் நல்ல நாள்னு கணக்கா? அப்படி இல்லை. எந்த நாளும் கடவுள் பெயரை சொல்லுவதற்கு நல்ல நாள். இது நல்ல நாள் தான், நாள் நல்லா இல்லை அப்படின்னு நினச்சி உள்ளே இருக்காத, எழுந்து வா. புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய். ஆறாவது பாசுரத்திலேயே புள்ளும் சிலம்பினங்கிற விஷயம் வந்தது. இப்போ இந்த பாசுரத்திலையும் புள்ளும் சிலம்பின, பறவைகள் சத்தம் போடுகின்றன. ஆண்டாள் எவ்வளோ தடவை சொல்லுவேன் பறவைகள் சத்தம் போடுகின்றனன்னு. கார்த்தால நேரம்னா பறவை சத்தம் போடும்னு எங்களுக்கு தெரியாதா? அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஆறாவது பாசுரம் ஆரம்பிக்கிறச்சே அப்போத்தான் நல்ல இருட்டு, இன்னும் வெளிச்சம் அவ்வளவா வரல. அப்போ வெளியில் வந்து பார்த்தா மொத்தத்தில் ஏதோ பறவை சத்தம் கேட்டுது. புள்ளும் சிலம்பினகான், புள்ளும் சிலம்பின புள்ளரையன் கோயிலில் அங்கே ஆரம்பிச்சா. அடுத்த பாசுரம் வரும்போது கொஞ்சம் வெளிச்சம் வர ஆரம்பிச்சுது. அதனால் அந்த பறவை என்னன்னு ஐடென்டிஃபை பண்ண முடிஞ்சுது. கீசு கீசு என்று ஆனைச்சாத்தன். அதுக்கு அடுத்த ஸ்டேஜில் இப்போ வரும்போது வெள்ளி முளைச்சதுல நல்ல வெளிச்சம் வந்தாச்சு. இப்போ என்ன சொல்கிறா, எல்லா பறவையும் வெளியில் வந்துடுது. இந்த பறவைகள் கூட ஒன்றொன்னா ஒன்றொன்னா தான் வரும், எல்லாம் ஒன்றா வெளியில் வராது. மாடுகள்லையும் எல்லா மாடுகளும் ஒரே சமயத்தில் வராது. கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடுங்கிறச்சியே பார்த்தோம். பனியை பசுமாட்டால் தாங்க முடியாது. அதனால் முதல்ல எரும மாட்டைத்தான் வெளியில் அழைத்து கொண்டு வருவார்கள், அதுக்கப்புறம் தான் பசுமாடு வரும். இயற்கையாகவே சில பறவைகள் முதல்ல வெளியில் வரும். கௌதாரி, ஆனைச்சாத்தன்கிற கரிக்குருவி இதெல்லாம் முதல்ல வெளியில் வந்து கொஞ்சம் சத்தம் எழுப்பும். என்ன காரணம்னா அந்த குளிரை தாங்கக்கூடிய வல்லமை அவற்றுக்கு உண்டு, வலிமை மிக்க. அதனால தான் அதுக்கு வலியன்னு பேர். ஆனைச்சாத்தனுக்கு வலியன்னு பேர்.
கௌதாரியெல்லாம் கொஞ்சம் அதால் வித்ஸ்டாண்ட் பண்ண முடியும், அது முதல்ல வரும், ஃபஸ்ட்டு செட்டு அதுதான். அதுக்கப்புறம்தான் மற்ற பறவைகள்லாம் வர ஆரம்பிக்கும். சேவல்லாம் அதுக்கப்புறம்தான் சத்தம் போட ஆரம்பிக்கும். இப்போ என்ன ஆகி போச்சுன்னா எல்லா பறவையும் சத்தம் போடுறது. புள்ளும் சிலம்பினா கான் போதரி கண்ணினாய். அப்போ கொஞ்சம் சத்தம் போட்டுதுமா, இப்போ எல்லாம் சத்தம் போட ஆரம்பிச்சாச்சு, நீ பாட்டுக்கு உள்ளே தூங்குறியே, எழுந்து வா. புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய். உன்னோட கண்ணு எவ்வளோ அழகான கண்ணு தெரியுமா, தாமரை மாதிரி இருக்கிற கண்ணு. கண்ணுக்கு எது அழகு? தாமரை மாதிரி ஷேப்பில் கண்ணு அழகாக இருக்குங்கிறது தான் கண்ணுக்கு அழகா. இந்த கண்ணுக்கு எது அழகு? கண்ணை பலவிதமாக வர்ணிப்பார்கள். பழைய இலக்கியங்களில் பார்த்தா கண்ணுக்கு நிறைய வர்ணனைகள்லாம் இருக்கும். ஒரு பெண்ணோட கண்ணை வர்ணிக்கும்போது அந்த கண் மீன் போன்ற கண், மான் போன்ற கண், வாள் கண் அப்படின்னெல்லாம் சொல்கிறோமே, அந்த கண்ணோட ஷேப்பு முக்கியமா, அந்த கண்ணோட ஃபங்க்ஷன் முக்கியமா? அது மீன் மாதிரி இருந்து பார்க்கறதுக்கு மீன் மாதிரி இருந்து பிரயோஜனம் இல்லை. மீன் எப்படி துரு துரு துருன்னு அலைஞ்சுட்டே இருக்குமோ அந்த மாதிரி அந்த பார்வை எல்லாவற்றையும் கிரகித்து கொண்டே இருக்க வேண்டும். வாள் கண் அப்படின்னு சொன்னால் வாள் எவ்வளவு கூர்மையாக இருக்குமோ அந்த மாதிரி பார்க்குற பார்வையில் ஆப்சர்வேஷன் கூர்மையாக இருக்க வேண்டும். பின்னால் ஒரு பாட்டு வந்ததா இல்லையா, உன் விழியும் என் வாளும் சந்தித்தால். அதுக்கு என்ன அர்த்தம்? என்னுடைய வாளுக்கு இருக்கிற கூர்மை உன்னுடைய விழியின் பார்வைக்கு இருக்க வேண்டும். அப்போ ஃபங்க்ஷனாலிட்டி அதுதான் இம்பார்ட்டன்ட். போதரி கண்ணினாய், உன்னோட கண்ணு ரொம்ப அழகு, ஆனால் அந்த கண்ணை இப்படி கண் வளர்ந்து அதன் பார்வையை செலுத்தாமல் இருக்கிறாயே, எழுந்து வா. கண்ணனை பார்க்க வேண்டும். கண்ணு எதை பார்க்கணும் தெரியுமா? கண்ணனை பார்க்க வேண்டும். எனவே எழுந்து வா. போதரி கண்ணினாய் புள்ளும் சிலம்பினகான் குள்ள குளிரக் குடைந்து நீராடாதே. இதை விட்டுட்டு, இந்த சுகத்தை விட்டுட்டு அங்கே உள்ளுக்குள்ளே ஏதோ கள்ளத்தனமாக கிடைக்கிறாயே, எழுந்து வா. சுவாபதேச முறைப்படி இந்த பாசுரம் தொண்டரடிப்பொடியாழ்வாரை குறிக்கிற பாசுரம். தொண்டரடிப்பொடியாழ்வாருடைய வாழ்க்கை நமக்கு தெரியும். ஒரு சில விஷயங்களை ரொம்ப சுருக்கமாக நினைவுபடுத்திக் கொள்வோம். விப்ரநாராயணர்னு பேரு. கடவுளை வழிபடக்கூடிய குடும்பத்தைச் சேர்ந்தவர், அந்த வம்சாவளியில வந்தவர்.
விப்ரநாராயணர், விப்ரர் அப்படின்னு சொன்னால் அந்த விப்ர அப்படிங்கிற அந்த அடைமொழிக்கே என்ன அர்த்தம்னா வேதம் ஓதக்கூடியவர்கள்னு அர்த்தம். வேதம் ஓதி அத்தியனம் செய்து பகவானை வழிபடக்கூடியவர். அந்த குடும்பத்தில் வந்தவர். அவர் என்ன பண்ணார், ஒரு நந்தவனம் வச்சார். நந்தவனத்தில் பூவெல்லாம் பறித்து மாலை கட்டி திருவரங்கம் பெருமாளுக்கு அந்த மாலைகளை காணிக்கையாக்கி வந்தார். அந்த ஸ்டேஜில் அவருக்கு ஒன்றும் தெரியாது. அவருடைய மனசில் வேற எந்த விகல்பமும் கிடையாது. அவர் மனசெல்லாம் பெருமாளுக்கு கைங்கரியம் அப்படின்னு மாத்திரம் இருந்தார். தினம் நந்தவனத்தில் அந்த பாத்தியெல்லாம் கொத்தி விட்டு, அந்த மண்ணெல்லாம் கொத்தி விட்டு, இந்த செடிகளெல்லாம் பராமரித்து இதையே பண்ணிட்டு இருப்பார். ஒரு நாளைக்கு அந்த பக்கமாக ரெண்டு பெண்கள் போனார்கள். ரெண்டு பேரும் சகோதரிகள். இந்த சகோதரிகள் ஏதோ பரிகாசம் பண்ணிக்கொண்டே ஒருத்தர் ஒருத்தர் கேலி பேசிக்கொண்டே போனார்கள். தெருவில் போகும்போது வரும்போது அவர்களை பார்த்தும் ஏதோ கேலி பேசினார்கள். அப்படி போகும்போது ஒத்தி சொன்னா, என்னடி இது, நாம் ரெண்டு பேரும் இவ்வளவு அழகான பெண்கள் இந்த பக்கம் அந்த பக்கம் போகிறோம், இது பார்க்காம இது பாட்டுக்கு ஏதோ செடியவே பார்த்துட்டுருக்கே. இப்படி ரெண்டு பேரும் பேசிக்கொண்டவர்கள். இந்த ரெண்டு பெண்களும் யாருன்னு கேட்டால், ஆண்களிடத்தில் பொருள் பெற்றுக்கொண்டு ஆண்களோடு இருக்கக்கூடிய குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். இப்போ இந்த மாதிரி பேசிகிட்டே இருந்தவர்களில் இவர்களுடைய வாக்குவாதத்தில் என்ன ஆச்சுன்னா, இந்த தங்கக்காரி என்ன பண்ணா, அவளுக்கு தேவதேவின்னு பேர். அவள் என்ன பண்ணா, உன்கிட்ட சேலஞ்ச் பண்ணுறேன், நம்ம பார்க்கவே இல்லை இந்த ஆள், திரும்பி கூட பார்க்கல, எப்படியாவது இந்த ஆளை மயக்கி நான் என் கைக்குள்ளே போட்டுக்கிறேன், this is a challenge அப்படின்னு சொன்னான். இந்த சேலஞ்ச் எந்த அளவுக்கு போச்சுன்னா, நான் ஜெயிச்சிட்டேன்னு சொன்னால் நீ எனக்கு அடிமையாக 6 மாதம் இருக்கணும், நான் சொல்கிறதெல்லாம் செய்யணும். நீ ஜெயிச்சிட்டேன்னு சொன்னால் நான் நீ சொல்கிறதெல்லாம் செய்யறேன், உனக்கு 6 மாதம் அடிமையாக இருக்கேன். அக்காவும் ஒத்துண்டா. தங்க என்ன பண்ணா, இவரை எப்படியாவது மயக்கணும், இவர் எப்படிப்பட்டவர்னு பார்த்துட்டா. இவருக்கு தெரிந்ததெல்லாம் பெருமாள் மாத்திரம்தான்னு புரிஞ்சுது. தானும் துவராடை அணிந்து கொண்டாள். சன்னியாசி காவி ஆடை கட்டிக்கிற மாதிரி தானும் துவராடை கட்டி கொண்டாள். அப்படியே போய் அந்த நந்தவனத்தில் ரொம்ப பரிதாபமாக நின்னா. அவருக்கு ஆண் பெண் வித்தியாசமெல்லாம் தெரியல. என்னம்மான்னு கேட்டார். இல்லை, எனக்கு எங்கேயுமே போக்கிடம் இல்லை, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பகவானையே நினச்சின்னு இருக்கேன், ஆனால் நான் பெண்ணாக இருக்கிறேன், போக்கிடமே இல்லைன்னா.
ஏம்மான்னார். ஒன்றுமில்லை, என் குடும்பம் இந்த மாதிரி குடும்பம், எங்கள் அம்மா என்னை ஃபோர்ஸ் பண்ணுறா, ஆண்களோடு இருக்க சொல்லி எங்கள் அம்மா என்னை ரொம்ப கட்டாயப்படுத்துகிறா, எனக்கு அந்த மாதிரி வாழ்க்கை வேண்டாம்னு சொல்லி நான் துறந்துட்டு பாருங்கள் நான் இப்படி துவராடையில் இருக்கிறேன், எங்கே போகிறதுன்னு எனக்கு தெரியல, அந்த வீட்டை விட்டு வெளியில் வந்துட்டேன், எங்கேயுமே போகிறதுக்கு இடமில்லை, எனக்கு ஆதரவு யாருமே இல்லை. இவர் பார்த்தார், நீ நந்தவனத்தில் எங்கே வேணாலும் தங்கிக்கோன்னு சொல்லி அவளுக்காக ஒரு பர்ணசாலை மாதிரி ஒரு குட்டிலெலாம் போட்டு கொடுத்து நீ இங்கேயே தங்கிக்கோமா, நீ எங்கேயும் போக வேண்டாம், நீ இவர் பாட்டுக்கு தன்னுடைய வேலையை தொடர்ந்தார். ஆரம்பத்தில் என்ன பண்ணுவா, வந்து அவருக்கு உதவி பண்ணுற மாதிரி ஏதோ தானும் அந்த மண்ணை கொத்தி தானும் அந்த செடிகளை எல்லாம் பராமரித்து இப்படியே நடந்தது. கொஞ்ச நாள் ஆச்சு. She was waiting for an opportunity. ஒரு நாள் நல்ல மழை. அந்த மழையில் அவர் பாட்டுக்கு தன்னோட குட்டில் தனக்குன்னு இருக்கிற அந்த இடத்துல அந்த கூரைக்கு அடியில் இருந்தார். இவ என்ன பண்ணா, அவரோட கூரைக்கு பக்கத்தில் போய் அப்படியே நின்னா. நல்ல மழையில் நனைஞ்சு போய் நின்னா. என்னம்மான்னார். இல்லை, அங்கே நீங்கள் போட்டு கொடுத்த அந்த இடத்துல ஒரே தண்ணியாக கொட்டுறது, நான் நனைஞ்சிட்டேன்னா. சரி, நீ இங்கே உள்ளே வந்து நின்றுக்கோ, இங்கே மழை இல்லை, நான் நனையாமல் இருக்கிறேன், நீ இங்கே வந்து நின்றுக்கோன்னு இடம் கொடுத்தார். உள்ளே போனா, ஐயோ மழையில் நனைஞ்சிட்டேனே அப்படின்னு கொஞ்சம் குளிர் நடுங்கிற மாதிரி பண்ணினான். தன்கிட்ட இருக்கிற துணி அந்த உத்தரியத்தை எடுத்து கொடுத்து இந்தாம்மா போத்திக்கோன்னார். அந்த உத்தரியத்தை எடுத்து போர்த்து கொள்வது மாதிரி போத்தி கொண்டு அப்படியே தன்னுடைய தண்ணீரை எல்லாம் துடைப்பது மாதிரி தொடச்சி அப்படியே பட்டுன்னு அவருடைய காலில் விழுந்தா. என்னமான் அவர் பதறும் போதே மெல்ல அவருடைய கால்களை பிடித்து விட்டாள். எனக்கு இவ்வளோ குளிர்றதே உங்களுக்கும் குளிருமே அப்படின்னு ரொம்ப கால்களை பிடித்து விட்டு பணிவிடை பண்ணுற மாதிரி பண்ணி கொஞ்ச நேரத்தில் தான் ஆண் என்பதையும் அவள் பெண் என்பதையும் அவர் உணரும்படியாக செய்து அவரை வீழ்த்தினாள். அதுக்கப்புறம் அவ்வளவுதான், அவளே கதி. அவ எங்கே போனாலும் அவ பின்னாலேயே போகிறது, அவளே கத்தின்னு கிடந்தார். கையில் இருந்த பொருளெல்லாம் செலவாச்சு. எல்லா பொருளையும் இவரை செலவழிக்க வைத்துவிட்டு கடைசியில் பொருள் இல்லாத நிலையில், அந்த நந்தவனமும் ஒன்றுமில்லாமல் போன நிலையில், நந்தவனத்தெல்லாம் பாதி பாதி விற்று அங்கே போய் இங்கே போய் எதோ ஆகி எதுவுமே இல்லைங்கிற நிலமையில் அவரை விட்டுட்டு தன்னோட ஊருக்கு போனான். பக்கத்தில் அவளோட ஊர், அந்த ஊருக்கு போனான். பின்னாலேயே போனார். நீ இல்லாமல் நான் இருக்க முடியாது தேவதேவின்னு அவள் பின்னாலேயே போனார்.
அங்கே போய் தன்னோட வீட்டுக்கு போனா. இவர் போய் அந்த வீட்டு வாசலில் நின்னார். அம்மாக்காரி வெளியில் வந்தா. என்ன வேணும்னா, இல்லை தேவதேவி, தேவதேவியாவது வெளியில் போ, இவ்வளவு பணம் இருந்தால் உள்ளவா, உன்னால் இவ்வளவு தங்கம் கொடுக்க முடியும்னா உள்ளவா, இல்லைன்னா போ. இவர் எங்கே போவார் தங்கத்துக்கு? தெருவில் சுற்றி சுற்றி வந்தார். அந்த வீட்டு வாசல்லையே போய் தேவதேவி தேவதேவின்னு அங்கேயே காத்துட்டுருப்பார். அம்மா விரட்டி விரட்டி அடித்தா. பெருமாளுக்கே இவரை பற்றி பரிதாபமாக இருந்தது. ஒரு நாள் புதுசாக ஒருத்தர், அவர் நேர தேவதேவி வீட்டுக்கு போனார். அம்மாவை கூப்பிட்டார். ஒரு தங்க தட்டு அப்படி துணியில் துண்டில் சுற்றி வச்சுருந்தார். அந்த துண்டை எடுத்துட்டு அந்த தங்க தட்டை அப்படி காமிச்சார். விப்ரநாராயணர் கொடுக்க சொன்னார் தேவதேவிக்காக. அவளுக்கு என்ன பணம் வந்தது, தங்கத்தட்டு வருகிறதுன்னொன்ன தட்டை எடுத்துக்கொண்டாள். தேவதேவிட்ட சொன்னா, தேவதேவி அவரை வர சொல்லுங்கள், தங்கத்தட்டு கொடுத்தார்னா he is accepted, அவரை வர சொல்லுங்கள். இந்த ஸ்ட்ரேஞ்சர் யார் கொண்டு வந்து தங்கத்தட்டை கொடுத்தாரோ அவர் போய் நான் வர சொல்கிறேன் விப்ரநாராயணரை அப்படின்னு போயிட்டு தேவதேவி உம்மை வர சொன்னாள். என்ன காரணம்னு சொல்லலை, தேவதேவி உம்மை வர சொன்னாள். இவருக்கு ஒரே சந்தோஷம், ஆஹா தேவதேவி நம்மை ஏற்றுக்கொண்டு விட்டாள்னு அந்த சந்தோஷத்தில் அப்படி ஓடினார். இதுக்கிடையில் கோவிலில் இருக்கிற பெருமாளுடைய நைவேத்திய பாத்திரங்களில் பொன் வட்டுல காணும்னு கோவிலை சேர்ந்தவர்கள் அரசன்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தார்கள். அதுக்குள்ள தேவதேவி வீட்டில் வேலை பார்க்குற ஒருத்தி, அந்த பணிப்பெண்களில் ஒருத்தி அங்கே முரசறைந்து கொண்டே போனார்கள். பொன்வட்டிலை காணோம், துப்பு கொடுப்பவர்களுக்கு இவ்வளவு பணம் இவ்வளவு தங்கம் அப்படின்னெல்லாம் சொல்லும்போது அவ பார்த்தா, இது என்ன புதுசாக இந்த வீட்டில், இத்தனை நாள் நான் பாத்திரம் தேய்க்கும் போது பார்த்ததே இல்லை, இந்த வீட்டில் புதுசாக இப்படி ஒரு தங்கத்தட்டு வந்திருக்கேன்னு அவ போய் துப்பு கொலை கொடுத்தா. அந்த வீட்டில் பார்த்தேன் நான், தேவதேவி வீட்டில் தான் இருக்குது, அங்கத்தான் இந்த பொன்வட்டில் இருக்குது, நான் பார்த்தேன் அப்படின்னு அவ சொன்ன உடனே அரசனுடைய காவலர்கள் வந்தார்கள். இந்த தட்டு எப்படி வந்தது? இப்போ விப்ரநாராயணரும் இந்த வீட்டுக்கு வந்தாச்சு. தெருவில் அலையில் தேவதேவி கூப்பிட்டாளேங்கிறதுக்காக இவரும் இங்கே வந்துட்டார். இந்த தட்டு எப்படி வந்தது அப்படின்னு கேட்டோடனே அந்த அம்மா சொன்னா, எனக்கு தெரியாது, விப்ரநாராயணர் கொடுத்தாருன்னு ஒருத்தர் கொண்டு வந்து கொடுத்தார். நீர் தான் கொடுத்தீரானா? எனக்கு எங்கே, நான் எங்கே கண்டேன், தட்டாவது ஒன்றாவது தங்கமாவது ஒன்றாவது, நான் எங்கே கண்டேன், எனக்கு தெரியாதேன்னார் அவர். இப்போ ரெண்டு பேரையும் பிடித்து கொண்டு போனார்கள். ரெண்டு பேரும் அரச சபைக்கு போனார்கள்.
அரசருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த முகத்தை பார்த்தா திருடின முகமாகவும் தெரியல, இதுக்கு ஒன்றுமே புரியல, தங்கத்தட்டு எப்படி இருக்கும்னு கூட தெரியல, திருடின முகமாக தெரியல. ஆனால் தட்டு அங்கே இருக்குது, எவிடன்சஸ் தட்டு அங்கே இருக்குது. அப்போ என்ன பண்ணுறது? அமைச்சர்கிட்ட திரும்பினார். அந்த மந்திரி சொன்னார், ராஜா நான் சொல்கிறேன் தப்பாக எடுத்துக்க கூடாது, அந்த பெண்ணை இப்போ குறை சொல்ல முடியாது. ஏனென்றால் யாராவது பணம் கொண்டு வந்து பொருள் கொண்டு வந்து கொடுத்தால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில் இருப்பவள் அவள். யாரோ ஒருத்தர் விப்ரநாராயணர் கொடுக்க சொன்னார்னு இவர் பேரால கொடுத்துருக்கார், அவ ஏத்துன்ட்டா, அவ திருடலை, அவளா வந்து திருடலை. ஆனால் இப்போ விப்ரநாராயணர் அதை எடுக்கலைங்கிறார், எனக்கு தெரியாதுங்கிறார். இப்போ பிரச்சனை எங்கே இருக்குது? விப்ரநாராயணர்கிட்ட தான் வந்து இருக்கிறது. எனவே இவரை சிறையில் போட்டால் இந்த தட்டை உண்மையிலேயே திருடியவர்கள் யாருன்னு கண்டுபிடிக்கலாம், இவரை சிறையில் போடலாம். அவரை சிறையில் போட்டார்கள். அவருக்கு ஒன்றும் தெரியாது, அங்கே உட்காந்து புலம்பின்னு இருந்தார், என்னாச்சுன்னு புரியலையேன்னு. பெருமாள் அன்றைக்கு இரவு அரசனுடைய கனவில் போனார். நான் தான் தட்டை எடுத்து கொண்டு வந்து கொடுத்தேன், விப்ரநாராயணர் பேரில் தட்டை கொடுத்தது நான் தான், அவரை விடுதலை செய்து விடு அப்படின்னு அரசன் சொல்ல, பெருமாள் சொல்ல, அரசன் அடுத்த நாள் இவரை விடுதலை செய்தான். ஏன் விடுதலைன்னு கேட்டபோது பெருமாளே வந்து சொன்னார். ஏன்னா அரசனுக்கு இப்போ மதிப்பு கூடி போச்சு. பெருமாளே இவருக்காக வந்து பரிந்துரைன்னு சொன்னால் அப்போ இவர் எவ்வளோ பெரியவராக இருக்கணும்னு என்னை மன்னித்து விடுங்கள்னா. அப்போ தான் இவருக்கு புரிஞ்சுது, ஓஹோ நம்ம திருத்தறதுக்காக பெருமாள் இப்படி ஒரு விளையாட்டை விளையாடி இருக்காரா. பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணி கொண்டிருந்தேன், அதில் தானே நான் இருந்திருக்கணும், அதை விட்டுட்டு ஏதோ ஒரு மோகம் பிடிச்சு இந்த பெண்ணுக்கு பின்னால் அலைஞ்சேன், சிறைச்சாலை வரைக்கும் வந்துட்டேன். இப்போ என்னை திருத்துவதற்காக பெருமாளே வந்தாரா, இனிமேல் எனக்கு இந்த லௌகீகம் வேண்டாம், பெருமாளுக்கு தாசனாக இல்லை, பெருமாளுடைய தொண்டர்களுக்கு நான் அடிப்பொடியாக இருக்கிறேன்னு தொண்டர் அடிப்பொடி ஆழ்வார் அப்படின்னு மாறிப்போனார். பக்தாங்கிரி ரேணுன்னு பேர் அவருக்கு. பக்தர்களின் கால் தூசுல ஒரு சின்ன தூசு, அந்த தொண்டரடிப்பொடி ஆழ்வாரை குறிக்கக்கூடிய பாசுரம் இதுன்னு கணக்கு. போதரி கண்ணினாய், போதுனா பூன்னு அர்த்தம், பூக்களை கட்டி மாலை தொடுத்தவர் தானே போதரி கண்ணினாய் புள்ளும் சிலம்பினகான். அந்த நந்தவனத்தில் இருக்கிற பறவைகள் சத்தம் உங்களுக்கு புரியாதா? அந்த சத்தம் போதாதா? வேறு சத்தமெல்லாம் வேண்டுமா? லௌகீக சத்தம், பொன்வட்டில் சத்தம் உங்களுக்கு வேணுமா? இந்த நந்தவனத்தில் பகவானுடைய திருநாமத்தை சொல்லக்கூடிய இந்த பறவைகளின் சத்தம் போதாதா?
இது தொண்டரடிப்பொடியாழ்வாரை கள்ளம் தவிர்ந்து கலந்து, கள்ளத்தனமாக சரியாக நந்தவனம் வைத்து இறைவனை தொழுதவர். அதை விட்டுட்டு கள்ளத்தனமாக இன்னொருத்தியோடு போன போதுதானே இத்தனை சிக்கலும் வந்தது. கள்ளம் தவிர்ந்து கலந்து. பறவைகளைப் போல இருக்க வேண்டும்னு சொல்லுவார்கள். குறிப்பா மூன்று பறவைகள், மூன்று பறவைகளைப் போல இருக்க வேண்டும். நாலாவதா கூட ஒன்று சேர்த்துக்கலாம் சில சமயத்தில். கொக்கு போல இருக்க வேண்டும் பார்கள். நீங்கள் சித்தாந்தத்தில் பார்க்கும்போது கொக்கு போல இருக்க வேண்டும். கொக்குக்கு ஒன்னே மதியும்போம், தனக்கு என்ன வேணுமோ அங்கே தான் அதனுடைய ஃபோக்கஸ். அந்த மாதிரி நம்முடைய ஃபோக்கஸும் பகவானுடைய திருவடியில் இருக்க வேண்டும். கோழி போல இருக்க வேண்டும் பார்கள். கோழி என்ன பண்ணும்னா குப்பையை போய் கிளறும். குப்பையை கிளறி கிளறி குப்பையெல்லாம் ஒதுக்கி விடுவது போல, அந்த குப்பையை எல்லாம் எடுத்து விடுவது போல, குப்பையை நீக்குவது போல கோழி போல இருக்க வேண்டும். இந்த ரெண்டை விட்டுட்டு பார்த்தோம்னா கூட இன்னும் சில பறவைகள் உண்டு. குயில் போல இருக்க வேண்டும். எப்படி குயில் கூவுகிறதோ அப்படி பகவானுடைய நாமத்தையே சொல்லக்கூடிய குயில்களாக இருக்க வேண்டும். அன்னம் போல இருக்க வேண்டும். நம்ம பழைய இலக்கியங்களில் இருக்கிற அன்னம், இன்னைக்கு நாம் அந்த மாதிரி அன்னத்தை பார்க்கறது இல்லை. ஆனால் அந்த அன்னம் இருந்ததா இல்லையாங்கிற சர்ச்சையெல்லாம் வேண்டாம், இருந்ததுன்னு வச்சுப்போம். It could have become extinct. எத்தனையோ பறவை ஸ்பீஷீஸ் மொத்தமாக காணாமல் போயிருக்கு. அந்த மாதிரி அந்த பழைய காலத்து அன்னமும் காணாமல் போயிருக்கலாம். அந்த அன்னம் என்ன பண்ணும்? தண்ணீரையும் பாலையும் சேர்த்து வைத்தால் தண்ணீரை விட்டு விட்டு பாலை மாத்திரம் எடுக்கும். அந்த மாதிரி உலகத்தில் நல்லதும் கெட்டதும் சேர்ந்து இருக்கும். ஆனால் கெட்டதை விட்டுட்டு நன்மையை மாத்திரம் எடுக்க வேண்டிய அன்னங்களாக இருக்க வேண்டும். பகவானுக்கு கைங்கரியம் செய்வதில் கருடனாக இருக்க வேண்டும். இப்படி பறவைகளாக இருக்கலாம். அந்தந்த பறவைகிட்டேந்து கற்றுக்கிறதுக்கு எத்தனையோ விஷயம் இருக்குங்கிற மாதிரி அந்த பறவைகளாக இருக்க வேண்டும்னா புள்ளும் சிலம்பினகான். அம்மா உனக்கு அந்த பறவைகள் சத்தம் கேட்கலையா? தொண்டரடிப்பொடியாழ்வாரை குறிக்கக்கூடிய இந்த பாசுரத்தை தொடர்ந்து வரக்கூடிய பாசுரம் உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள்.